ஹாய் நண்பர்களே, உங்கள் நண்பன் Sathyam consult land and house promoters. இன்றைக்கி ஒரு வீடு வந்திருக்கு நண்பர்களே, ரொம்ப அருமையான வீடு. நம்ம பத்தமடை திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் சேரன் மகாதேவிக்கு அடுத்த ஊர் வந்து பத்தமடைன்னு சொல்லுவாங்க. அந்த பத்தமடை ஊரில் சிவானந்தா ஆஸ்பத்திரிக்கு லைனில் அந்த ரோட்டில் நம்ம ஒரு வீடு இப்போ அழகான வீடு வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆறு சென்டு வீடு. இந்த வீடு வந்து ஆறு சென்டு நண்பர்களே. இந்த வீட்டோட ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் பகுதி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சுற்றி வீடு இருக்குது. இந்த பாருங்கள், சுற்றி வீடு இருக்குது. வீடு ஆறு சென்டில் கட்டியிருக்காங்க. ஸோ வீடு ரொம்ப அழகாக இருக்கும். வீடு ஆறு சென்டில் மேலே வேறு ஒரு ரூம் வேறு எடுத்திருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வீடு பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு போர்ட்டிகோ ஹா இது மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ மாடிப்படி இருக்குது, சைடில் இது ஒரு இது மாதிரி இருக்குது. ஸோ என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட்டு ஒரு ரூம் இருக்குது, பெட்ரூம். ஸோ அந்த பெட்ரூமை பாருங்கள், பெட்ரூம் இருக்குது பாருங்கள் நண்பர்களே. ஸோ பெட்ரூமில் ஒரு அட்டாச் பாத்ரூம் பாருங்கள். பெட்ரூம் எவ்வளோ பெரிய ஸ்பேசஸாக இருக்குது. ஸோ அப்படியே போனீங்கன்னா வீடோட ஹால் இருக்குது. ஹாலை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதில் வந்து சதுரடி கேட்டோம், எத்தனை சதுரடின்னு அவங்களுக்கு சொல்ல தெரியல. ஸோ வாங்க நேரில் ஆறு சென்டு அவங்கள்ட்ட கேட்டுட்டு நம்ம சதுரடி கூட நம்ம நேரில் பேசிக்கலாம். ஸோ டைரக்ட் ஓனர் தான் நண்பர்களே, இதில் எந்த ஒரு புரோக்கரும் கிடையாது. நம்ம சத்தியம் கன்சல்ட் பொறுத்த வரைக்கும் டைரக்ட் ஓனர் தான் காட்டுவோம். இந்த வீடு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அப்படியே போனீங்கன்னா இந்த பக்கம் ஒரு ரெண்டாவது ஒரு பெட்ரூம் இருக்குது. ஸோ இந்த ரெண்டாவது பெட்ரூமில் இந்த பெட்ரூம்லேயும் ஸ்லாப்பு செல்ஃபு எல்லாமே இருக்குது. ஸோ ஸோ அழகாக இருக்குது. ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு. ஒரு ஹாலு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் நண்பர்களே. அப்படியே போனீங்கன்னா இந்த பக்கம் ஒரு கிச்சன். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிச்சன் இருக்குது. அந்த பெரிய கிச்சனில் ஸோ அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கிச்சனில் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க.
வாங்க.